தினமும் இயர்போன் பயன்படுத்துறீங்களா? 5 ஆண்டுகளில் நடக்க போகும் மாற்றம் உங்களையே ஆச்சரியப்படுத்தும். இயர்போனில் குறைந்த சத்தத்தில் கேட்பது பாதுகாப்பு என்ற நம்பிக்கை இன்று பெரும்பாலானோரிடம் இருக்கிறது. ஆனால் காதுக்குள் நேரடியாக செல்லும் ஒலி அதன் அளவு குறைவாக இருந்தாலும் அங்கிருக்கும் மிக நுண்ணிய கேட்கும் செல்களை மெதுவாக சோர்வடைய செய்கிறது. இந்த செல்கள் ஒரு முறை சேதமடைந்தால் அவை மீண்டும் முழுமையாக சரியாக முடியாதவை. இந்த சேதம் ஒரே நாளில் தெரியாது. நாள்தோறும் மணிக்கணக்கில் இயர்போன் பயன்படுத்தும் போது அந்த சிறிய சேதங்கள் சேர்ந்து ஆண்டுகள் கடந்த பிறகு கேட்கும் சக்தியை மெதுவாக குறைக்கும் ஒரு அமைதியான பிரச்சனையாக மாறும். இந்த பாதிப்பு தொடங்கும் போது பெரும்பாலானவர்களுக்கு அது புரியவே புரியாது. முதலில் தொலைபேசியில் பேசும்போது சில வார்த்தைகள் தெளிவாக கேட்காமல் போகும். அடுத்து தொலைக்காட்சியின் சத்தத்தை கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டிய நிலை வரும். வயதாகிறது என்று பலர் நினைத்து விடுவார்கள். ஆனால் உண்மையில் இது தொடர்ந்து இயர்போன் பயன்படுத்தியதன் விளைவாக மெதுவாக உருவாகும் கேள்வி இழப்பின் ஆரம்ப கட்டமாக இருக்கும். காதுக்குள் நேரடியாக செல்லும் ஒலியை மூளை தொடர்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கும். இந்த செயல்முறை நீண்ட நேரம் தொடரும் போது மூளை விரைவாக சோர்வடைகிறது. இதன் விளைவாக தலை கனமாக இருப்பது போன்ற உணர்வு, அடிக்கடி எரிச்சல், கவனச்சிதறல், நினைவுத்திறன் குறைவு, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் மெதுவாக தோன்றத் தொடங்கும். இது ஒரு சாதாரண களைப்பாக தோன்றினாலும் நாளடைவில் மன அழுத்தத்திற்கு காரணமாக மாறக்கூடும். இயர்போன் நீண்ட நேரம் காதில் இருந்தால் காதுக்குள் காற்றோட்டம் குறைந்து ஈரப்பதம் அதிகரிக்கிறது. இந்த ஈரப்பதம் கிருமிகள் மற்றும் பூஞ்சை வளர ஏற்ற சூழலை உருவாக்குகிறது. இதன் விளைவாக காது அரிப்பு, வலி, நீர்வரல், சில நேரங்களில் தீவிரமான தொற்று போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்துகின்றன. பலர் இதை சாதாரண காது பிரச்சனையாக நினைத்து அலட்சியப்படுத்தினாலும் தொடர்ந்து இயர்போன் பயன்படுத்தும் பழக்கமே இதன் அடிப்படை காரணமாக இருக்கும். அமைதியான இடத்திலும் காதுக்குள் தொடர்ந்து ஒரு மெல்லிய ஒலி கேட்பது டினிடஸ் எனப்படும் ஒரு எச்சரிக்கை அறிகுறி. இது காதின் நுண்ணிய நரம்புகள் சேதமடைந்து வருகிறதை காட்டும் முக்கியமான அடையாளமாகும். இதை ஆரம்ப கட்டத்திலேயே கவனிக்காமல் விட்டால் அந்த ஒலி நிரந்தரமாக மாறும் அபாயம் இருக்கிறது. அதன் பிறகு கேட்கும் சக்தி நிரந்தரமாக குறைய தொடங்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்றைய பள்ளி மாணவர்கள் முதல் கல்லூரி இளைஞர்கள் வரை நாள்தோறும் மணிக்கணக்கில் இயர்போன் பயன்படுத்துகின்றனர். இந்த வயதில் காதின் நரம்புகள் இன்னும் முழுமையாக வலுப்பெறாத நிலையில் இருப்பதால் இதனால் ஏற்படும் சிறிய சேதமே எதிர்காலத்தில் பெரிய இழப்பாக மாறும் வாய்ப்புகள் அதிகம். இளம் வயதில் ஏற்பட்ட இந்த பாதிப்பு வாழ்நாள் முழுக்க தொடரும் ஒரு சுமையாக மாறக்கூடும். மொபைல் முழு சத்த அளவில் 60% வைத்து பயன்படுத்துவது, 60 நிமிடங்களுக்கு ஒரு முறை குறைந்தது 10 நிமிடம் இடைவெளி எடுப்பது, தூங்கும்போது இயர்போன் தவிர்ப்பது, வாரத்திற்கு ஒரு முறை இயர்போனை சுத்தம் செய்வது போன்ற எளிய பழக்கங்கள் நாளை உங்கள் கேட்கும் சக்தியை பாதுகாக்கும் வலுவான கவசமாக இருக்கும். இன்று கொஞ்சம் கவனம் வைத்தால் நாளை தெளிவாக கேட்கும் திறனை பாதுகாக்க முடியும்.